ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ரெண்டு நாள் நிகழ்ச்சி. யாருதுன்னா நம்ம குமரன் வந்து தேசிய கீதம். இப்போ போன வாரம் தான் போயிருப்போம் திருச்செந்தூருக்கு. இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி கிளம்புறோம். வேனில் வேன் வந்துருச்சு, வடபழனியில் இருக்குது. நாளைக்கும் நாளானிக்கும் நிகழ்ச்சி. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தா என்னோடய மகன், இளைய மகன் சக்திவேல் வராரு. அவர் வந்து இன்றைக்கி ஒரு பாய்ஸாக வராரு எங்கள் கூட. சக்தி கிளம்பலாமா? வாங்க போகலாம். கிளம்பிட்டோம். ஆ போயிட்டு வரட்டா? ஆ டனி பாய். ஃப்ரெண்ட்ஸ், வேன் கிட்ட போயிட்டுருக்கோம். வேன் அங்கே நிற்கிது. நிற்கிது பாருங்க, அதான் வேனு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேன் கிட்ட வந்துட்டோம். நம்ம நாதா இருக்கா போல், அப்புறம் நம்ம ஆண்டோ வந்திருக்கா போல், சுரேஷ், கார்த்தி, அப்புறம் மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளோட கேப்டன் கேப்டன்
ஆண்டோ பின்னாடி ஒரு ஹாய், வணக்கம். எங்களோட சாரதி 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 அவர்தான். அதான் அதுதான் சாரதி.
கேப்டன் பார்த்தீங்கன்னா நம்ம அருண் மாஸ்டர் இருக்காரு. வாங்க, கொஞ்ச நேரத்தில் வேனில் கிளம்பும்போது வேனில் போவோம். ஏசி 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 பார்த்தீங்கன்னா நம்ம பாபா பாபா பாஸ்கர் லுக் லைக் முத்து வந்திருக்காரு.
பாபா பாஸ்கர் முத்தெடுத்த தத்து பிள்ளையா? அப்படி இல்ல, பாபா பாஸ்கர் மாஸ்டர் முத்தெடுத்த தத்து பிள்ளை.
பத்து பிள்ளை முத்து எங்கள் சொத்து.
முத்து
வாங்க வேனில் போகலாம். அப்போ என் மச்சான் கோட்டி வந்துக்கிறான். கைட்டு மச்சான், அது மச்சான் ரொம்ப கைட்டு மச்சான்.
எல்லாத்தையும் கேட்டுருவேன்.
சிவா வந்துக்கிறா போல. எல்லாரையும் காமிச்சாச்சு வீடியோல. சிவா happy new happy new year காட்டல. Happy new year Muruga.
Happy
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பிடுச்சு. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை கிட்ட நிப்பாட்டி இருக்காங்க சாப்பிட. வந்துட்டோம், வாங்க சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். சத்தி சிக்கன் ரைஸ் கேட்டான், சரி சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் வாங்கி ஒன் பை டூ ஷேர் பண்ணிடலாம். அப்புறம் தோசை சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம் சிக்கன் ரைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸு தோசைலாம் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. ஹோட்டல் பேர் வந்து என்ன, சோபனா, சோபன் ரெஸ்டாரண்ட்ஸ். சரி, பக்கத்துலேயே டீ கடை இருக்குது, டீ சாப்பிட்லான்னு வந்துக்கிறோம். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை வந்துருக்கோம். வண்டி அங்கே நிற்கிது மதுரை. புரியுதா? மதுரைக்கு டீ சாப்பிடணும்.
டீ சாப்பிட வந்திருக்கோம் மதுரைக்கு. ம்
இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இருக்குது திருச்செந்தூர்.
ஆமாம், அங்கே போனால் ஸ்டார் ஹோட்டலில் ரூமு.
வாங்க டீ சாப்பிட்லாம். ஆமாம், அதான் நம்ம சுப்பு பாஸ்கரன்.
பாஸ்கர் மாமா வந்து ஜோடி புறாவோட வந்திருக்காப்புல.
ஆமாம், அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெரைட்டிஸ் வந்து ஸ்பீடாக ரெடி ஆவார் எல்லாமே. இன்றைக்கி வந்து மதுரையில் ஆமாம் உண்மை எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க பாஸ்கரன்.
நல்லா ஒர்க்கரு. அதெல்லாம் சொல்ல
ஆமாம், ஒரு திறமையான என்ன உண்மைனா.
ஜோடியாக வந்திருக்காப்புல. பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காருவேன்னு சொல்கிறாப்புலையா, என்னன்னு தெரியல எனக்கு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா இங்கே? ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரம் இங்கே வெயிட் பண்ணியிருந்தார். வேறு ஈவெண்ட்டு எந்த ஊர் நான் முடிச்சுட்டு வந்தீங்க? கோயில்பட்டி. கோயில்பட்டி முடிச்சுட்டு வந்தார். சூப்பர்ண்ணா. வாங்க காஃபி சாப்பிட்லாம். Happy new year. ரெண்டு மூணு மணி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம். ஆ
பிஸ்கெட் காட்டு, பிஸ்கெட் காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் டீ சாப்பிட்டோம், இப்போ கிளம்புறோம். வாங்க போகலாம்.
சூப்பராக தான் இருக்கு. எஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
சர்ப்ரைஸ் எல்லாம் தெளிவாக இருக்காங்க.
கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மூலக்கரை ஊர் வந்துட்டோம். திருச்செந்தூர் பக்கத்தில் மூலக்கரை, அங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. அந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போனோம். வாங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம். பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் இறங்கி இருக்காங்க ரெடி ஆகிறதுக்கு, ஃப்ரெஷ்ஷப் ஆகுது.
கேரளா பொண்ணு எப்படி வந்து என்ன நிற்கிதோ எப்படி இருக்குதோ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்ற இடத்துக்கு வந்திருக்கோம். கோயில்லையே மூணு வேளை அன்னதானம் போடுவாங்க. ஊரில் எல்லாம் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. ஊரில் எல்லாருமே சாப்பிடலாமா? ஆனால் பார்த்தா சாப்பிட்டுருக்காங்க எல்லாரும்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
காலையில் வந்து எப்போதும் வந்து வந்து சாப்பாடு வந்து மொத்தம் முக்கியம். சாப்பிட்ட பிறகு தான் மீதி எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறோம், சாமியை பார்க்குறோம். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போகிறோம். ஆமாம்
கோயிலுக்கு போகிறதையும் உங்களுக்கு வீடியோ போடுறோம். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். பூரி. ஃப்ரெண்ட்ஸ் டிஃபன் சாப்பிட்டோம். எல்லாம் வந்து கோயிலில் பொங்கல் வைக்கிறாங்க. ஆ பார்க்கலாம்.
நீங்க வா. இதெல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரவி லாட்ஜ் ரூமுக்கு வந்துட்டோம். வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து காஃபி கடை இருக்குது, டீ காஃபி கடை. சரி ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்லான்னு வந்தோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கும்பகோணம் டிகிரி காஃபி அண்ணா டிகிரி காஃபி போட்டு கொடுத்துருக்காரு அண்ணன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டோம். வேன் ரெடியாக இருக்குது. ப்ரோக்ராம் ஸ்பாட்டு கிளம்ப வேண்டி தான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வேனுக்கு வந்துட்டோம். இப்போ கிளம்ப வேண்டி தான் ஸ்பாட்டுக்கு. பாய்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க. வாங்க வாங்க. கோட்டி ரெடியாக இருக்கா போல்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் Senthil மாமா நிகழ்ச்சி போயின்னு வரோம்.
ஏ குமரன் நிகழ்ச்சி.
குமார் அண்ணன் நிகழ்ச்சியில் Senthil மாமா கூட
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நம்ம வண்டி. அங்கே சென்னையிலேயே காட்டியிருப்பேன் வீடியோவில். இவரோட வண்டி தான் இது. பத்திரமா எங்களை எப்பயுமே கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வர்றது. உங்கள் பேர் சொல்லுங்கள். கோபி. கோபி அவரோட வண்டி தான். சூப்பராக வண்டி ஓட்டுவா போல். நம்ம நிகழ்ச்சிக்கெலாம் தேவைப்பட்டால் கூப்பிட்டுங்க, அவர் நம்பர் போட்டு விடுறோம். இதுதான் கோபியோட வண்டி. இப்போ வந்துட்டோம், ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். இதுதான் ஸ்டேஜ். இங்கே
இல்ல, நான் இப்படியே தான் இங்கே தான் வேணுமா?
சுப பாஸ்கர் அண்ணா ரெடி ஆகிட்டாரு. காளி சத்தி.
சண்டை கிட்டி போறியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. சாங்ஸ் வந்து நிறையா அவ்வளோ போட முடியாது, அதனால் போடலை. இப்போ எங்கள் மகன் சக்தி பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டில் ஆடுறாரு பாருங்க. இப்போ முடிகிற சாங் வந்து லாஸ்ட்டு சாங் வந்து எல்லாருமே ஸ்டேஜில் ஏறி ஆடுவாங்க. பாய்ஸு கேர்ள்ஸு டீமு எல்லாருமே. அது வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனல் லாஸ்ட்டு பாட்டு ஸ்டேஜில் பின்னாடி நின்று ஆடிட்டுருக்காரு பாருங்கள். நான் ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயும் ஆடுவா போல், சைடில் ஆடுவா போல். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்டில் நிற்கிறதோ திரும்பி பார்க்குறாரு Sakthi. Okay, thank you friends. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.